இது நம்மளுக்கு உயிரோட இறக்க சொல்லி சொல்லி கொடுக்குறாரு. ஆனா எப்படிதான் மனசு ஃபுல்லா ஆயிரத்தி எட்டு ரிலேஷன் இருந்தாலும் இந்த பாபாவோட அம்பு புத்தியில அப்படியே போய் பாஞ்சிடுச்சு அப்படின்னா எல்லாத்தையும் ஒரு செகண்ட்ல விட்டுருவாங்க. விட்டுட்டு பாபா நினைக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து அவன் யுக்தியா நடந்துக்கணும் அப்படின்னு பாபா சொல்றாரு. இவ்வளவு நாளா பசங்க பேர பசங்கன்னு அப்படியே பாசமா இருந்த ஒரு பாட்டி பிகே ஆயிட்டு ஆஹ் அப்படியே எல்லார்கிட்டையும் பேசாம விட்டுட்டா எல்லாம் ஆயிடும், வீட்டுல டிஸ்சர்வீஸ் ஆயிடும். அதனால பாபா சொல்றாரு, நீங்க வந்து எல்லார்கிட்டையும் எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி வெளிப்புறமான அன்பு செலுத்துங்க. ஆனா உள்ளபூர்வமான அன்பு ஒரு இறைவனிடம் இருக்கணும். இல்லாட்டி டிஸ்சர்வீஸ் ஆகும், யார்கிட்டயும் பேசாமலாம் விட்டுற போறீங்க அப்படின்னு பாபா சொல்றாரு. ஃபேமிலிலே இருங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட கொஞ்சம் பேசுங்க. உங்களுக்கே உடம்பு சரியில்லைன்னா யார் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறாங்க? ஸ்தூலமா சொல்றேன். ஒருவேளை ஒருவேளை சாப்பாடு வேணும்னாலும் யார் செய்ய போறாங்க? உங்க வீட்டுல இருக்கிறவங்க தான் செய்யணும். அப்ப அவங்கள பகச்சிக்க கூடாது, புரியுதுங்களா? என்னன்னா என்னன்னு வச்சுக்கோங்க. மீதி மனசால சிவ பாபாவை நினைங்க. பாபா யார் மூலமாவது டச் பண்ணுவாரு. பகச்சிக்கிட்டா ஒரு தண்ணி கொடுக்க, ஒரு டம்ளர் தண்ணி கொடுக்கறதுக்கு கூட ஆள் இருக்காது. அதையும் கொஞ்சம் புத்தியில வச்சுக்கோங்க. அதனால யார்கிட்டயும் பேசாம விட்டாலும் பிரச்சனை, ரொம்ப பேசினாலும் பிரச்சனை, வந்து லிமிட்டா வச்சுக்கோங்க. ஃபேமிலியில இருங்க. ஃபேமிலியில இருக்கிறீங்கன்னா நாலு பேர்கிட்ட பேசிதான் ஆகணும், பேசுங்க. ஒன்றும் ஓவரா போயிடக்கூடாது. ரோடு நிபானான்னு பாபா சொல்லுவாரு. அதனால எல்லாரோட இந்த மெயின்டெனன்ஸ், இது ரிலேஷன்ஷிப்பை மெயின்டெனன்ஸ் பண்ணிடுங்க. எது எதையோ மெயின்டெனன்ஸ் பண்றாங்க. இது வந்து உறவுகளை பராமரிச்சுக்குவாங்க. உறவுகளிடமும் என்ன பண்ணுங்க, மெயின்டெனன்ஸ் பண்ணிக்குவாங்க. என்னன்னா என்னன்னு சும்மா ஒரு பேச்சுக்காவது கேளுங்க. அப்படி நீங்க உறவுகளை பராமரிக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா, நாம பாபா பத்தி ரெண்டு வார்த்தை சொன்னா கேட்பாங்க. நீங்க முறுக்கிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அவங்க நீங்க சொன்னீங்கன்னா அவங்க கேட்க மாட்டாங்க. அதனால கொஞ்சம் பட்டும் படாம என்ன பண்ணுங்க, ரிலேஷன்ஷிப்ல அதை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கோங்க. லிஃப்ட் கூட மெயின்டெனன்ஸ் பண்றாங்க, வீடு மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் இருக்கு, எது எதோ மெயின்டெனன்ஸ் பண்றாங்க. இது உறவுகளை மெயின்டைன் பண்ணிக்கோங்க, யாரையும் கட் பண்ணிக்காதீங்க. உங்க நல்லதுக்கு பாபா சொல்றாரு. அதுக்காக பாபாவையும் கட் பண்ண அவங்க சொல்றாங்க, நீங்க வந்து கிளாஸ்க்கு போலனா தான் எனக்கு சந்தோஷம், உடனே கிளாஸை கட் பண்ணிடக்கூடாது. ரெண்டு இடத்துலயும் என்ன பண்ணிக்கணும், பேலன்ஸ் வச்சுக்கோங்க. ம் மாதாஸ் கேக்குறாங்க, பாபா இந்த மாதிரி ரிலேஷன் கல்யாணம் இருக்கு, நான் போலாமா அப்படின்னு கேக்குறாரு கேக்குறாங்க. அப்ப பாபா என்ன சொல்வாரு, இங்கே கடவுள் என்ன சொல்றாரு, காம் மகா எதிரி, நீங்க அதுல இருங்க. மத்தவங்கள நம்ம வந்து சொல்றதுக்கு நம்மளுக்கு உரிமை கிடையாது. அவங்களா ரிலேஷன் ரியலைசேஷன் பண்ணணும். அவங்க மேரேஜ் பண்ணிக்கிறாங்கன்னா நீங்க தாராளமா போயிட்டு வாங்க, அவ்வளவுதான். சாப்பாடு கட்டிட்டு போயிடுங்க. கேட்டா ஹெல்த் ப்ராப்ளம் சொல்லுங்க, யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இப்பெல்லாம் பிகேஸ் அந்த பந்தியில போய் சாப்பிட்டாதான் உங்களை எல்லாரும் தலைகீழா பார்ப்பாங்க. இவர் பேட்ச் போட்டுட்டு இங்க உட்காந்து சாப்பிட்றாருன்னு பார்ப்பாங்க. அதனால நீங்க வந்து சாப்பாடு எடுத்துன்னு போய் சாப்பிட்டீங்கன்னா உங்களை யாரும் தப்பாவே நினைக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இப்ப எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க. பாபா சொல்றாரு, நிர்விகாரி இருக்கக்கூடியவங்க சத்தியுகத்துலதான். அங்க எல்லாருமே நிர்விகாரியா இருப்பாங்க, அங்க உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. குழந்தைகள்ல யோக சக்தியினாலதான் பிறப்பாங்க சத்தியுகத்துல.
அந்த சன்ஸ்காரத்தை இங்க இருந்து நிரப்பணும். நிர்விகாரியாக ஆகுங்கள். ஒரு விஷயம் பக்கா பண்ணிக்கோங்க, நாம சிவ பாபாட்ட தான் உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். பிசிக்கலி எங்க உட்காந்துட்டு இருந்தாலும் சரி, சிவ பாபா உங்க முன்னாடி பார்த்துட்டு இருக்கிறாரு. ஒவ்வொரு ஆக்ஷன், ஃபேஸ் ரியாக்ஷன் எல்லாத்தையும் மேல இருந்து பார்த்துட்டு தான் இருக்காரு. நீங்க சிவனுக்கு முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறீங்க அப்படின்னு நினைச்சுக்கோங்க. நம்மளுக்கு கதை சொல்லிட்டு இருக்கிறாரு. எண்பத்தி நாலு வேஷத்தோட கதை சொல்லிட்டு இருக்கிறாரு.